ஹாய் காய்ஸ், வணக்கம். நான் வந்து Collaboration videos run பண்ணிகிட்ருக்கேன்னு உங்களுக்கு நல்லாவே எல்லாருக்கும் தெரியும். அதே இல்லாமல் நான் நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்கேன்னா அது நிறைய பேருக்கு தெரியும், ஓகேவா? நான் போடுற டேட்டஸுக்கும் ரீல்ஸுக்கும் இப்போ இன்றைக்கி இரநூத்தி பதினோரு பேர் சப்ஸ்கிரைபராக வந்துருக்காங்க, ஓகேவா? அது யார் காரணமோ இல்லை என் காரணமான்னு தெரில, அது எல்லாம் உங்களோட, ஓகேவா? என் உழைப்புன்றது மீறி அது எல்லாமே உங்கள் உழைப்பாக தான் இருக்குது, சரிங்களா? எனக்காக என்னோடய சேனலை பார்த்து எனக்கான ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா, என்னோடய சேனலை ரொம்ப ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ரொம்ப நன்றி. இப்போ நம்ம கொலாபரேஷன் வீடியோக்குள்ளார போக போகிறோம். நிறைய பேர் கொலாபரேஷன்னா என்ன, ஓகேவா, சில டவுட்ஸ் எல்லாம் இருக்குது, அது தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நருட்டோ எபிசோடு பற்றி முக்கியமாக எல்லாருக்கும் கேர்ஃபுல்லாக தெரியணும்னு எதிர்பார்க்குறேன். நருட்டோ எபிசோடு விட மாட்டாங்க, ஃபீல் பண்ணாதீங்க, லேட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்டில் எனக்கு மெசேஜ் பண்ணலாம், ஓகேவா? நான் போடுற ஒவ்வொரு ரீல்ஸுக்குமே, ஓகேவா, லைக்ஸ் வரலனாலுமே நிறைய வியூஸ் போயிட்டுருக்கு. ரொம்ப எனக்கு பிடிச்ச இதாக தான் இருக்குது, சரிங்களா? அதுக்கு உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கலாம். எல்லாமே உங்களால், என்னால் என் சேனல் இன்னும் வளர்ந்துட்டு போயிட்டுருக்கு, ஓகேவா? நான் என்னோடய சேனலுக்காக நிறையா, ஓகேவா, எஃபெக்ட்ன்றதை போடணும், சரிங்களா? இந்த எஃபெக்ட் இல்லாமல், ஓகேவா, கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் தான் அதுக்கு கொஞ்சம் இது பண்ணணும், ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க சொல்லுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நம்ம இப்போ தேவையில்லாத விஷயம் நிறைய பேசுகிறோம்னு நினைக்கிறேன். இப்போ தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய பேசுவோம். நான் வந்து, சரிங்களா, நிறைய விஷயம் போட்டுட்ருப்பேன், ஓகேங்களா? இல்லாது பொல்லாது கொலாப்ரேஷன்னா என்ன நிறைய பேருக்கு என்னன்னே தெரில. என்னோடய சில வீடியோஸ்லாம் டெலீட் ஆகிருக்கு, சரிங்களா? அது என்ன ரீசன்னா, ஓகேங்களா, அதுவும் நான் இந்த வீடியோவில் சொல்லி வர்றேன். அந்த ரீசன் நான் தான் டெலீட் பண்ணேன், யார் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, ஓகேவா? நான் நானூறு முந்நூறு வீடியோஸ் வச்சுருந்தேன், அது இல்லாமல், ஓகேவா, சில வீடியோஸ்லாம் டெலீட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. ஏன்னா காப்பி ரைட்ஸ் கொடுத்தாங்கன்னா அதுதான் கிடையாது, ஓகேவா? நான் இந்த வீடியோ கொஞ்ச நேரம் தான் பேசலான்னு முடிவு எடுத்திருக்கேன், சரிங்களா? உங்களோட விருப்பம், ஓகேவா? நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அப்லோட் பண்ணுவேன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் உட்காந்து, ஓகேவா, டைம் பாஸ் ஆகலைன்னா நம்மளோட கொலாபரேஷன் வீடியோவை நீங்கள் நம்மளதை டெய்லியும் உட்காந்து ரசித்து ருசித்து கொஞ்ச நேரம், அதுக்காக ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், டைம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே போயிடுங்க. நிறைய விஷயம் நான் அந்த ஒரு விஷயம் போனதில் என்ன நான் கற்றுக்கிட்டேன்னா, நான் சொல்லலாம், என்னோடய யூடியூப் சேனல் எந்த மாதிரி ரன் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு யூடியூப் சேனல்கிட்ட போயிட்டு கேட்குறதோட, ஒருத்தர் நல்லா அடிபட்டு அந்த யூடியூப் சேனலே கை விட்டுருப்பார்ல, அந்த மாதிரி ஆளுங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட தான் போனேன், ஓகேவா? அவங்கள்ட்ட போன உடனே நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன், ஓகேவா? யூடியூப் எந்த மாதிரி ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும், எந்த மாதிரி அப்படின்னு, ஓகேவா? நான் யூஸ் பண்ணுறது மட்டுமே, ஓகேவா? எதுவும் பெருசாலாம் கிடையாது. ஒரு ஃபோன். நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் எடுத்து கூட காட்டுறேன், பார்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணுறது இந்த ஒயர் ஹெட்ஃபோன் தான், வேறு எதுவும் பெருசாலாம் கிடையாது, சரிங்களா? நீங்களும் ஆரம்பிக்கலாம். அதை நம்பிக்கையாக ஆரம்பித்து, ஓகேவா, உங்களுக்கான வழியை நீங்கள் தேடுங்க, உங்கள் எஃபெக்டை போடுங்க, உங்களுக்கான ரிசல்ட் வரும். எனக்கான ரிசல்ட் ஃபஸ்ட்டு ஜீரோவாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி இரநூத்தி இரநூறுக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னா நான் எங்கள் வீட்டில் இப்போ நான் தாராளமாக காட்டலாம். ஏன்னா ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே படிக்க தெரியாதவங்களாம் ஒன்றுமே பண்ண மாட்டான் அப்படின்னு சொன்ன காலம். இப்போ என்ன இதில் இது பார்த்ததுக்கப்புறம் என்ன எதுவும் அவ்வளோவா கேட்குறது கிடையாது. அப்படி மீறியும் கேட்டாங்கன்னா நம்மளுக்கு அது ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் விட்டுறணும், சரிங்களா? அவங்களுக்கு அப்போ புரிஞ்சுக்கிற தன்மை கிடையாது. அப்போ நீங்கள் இன்னும் எஃபர்ட்டு போட்டு உங்கள் சேனலை நீங்கள் தான் பெருசுப்படுத்தணும். இது பெருசாலாம் இல்லை, எடிட்டர்ஸ் எதுவுமே கிடையாது யாருமே. நான் ஒருத்தன் தான் ரன் பண்ணுறேன், ஓகேவா? நான் ஒருத்தன் தான் இப்போ மெயின்டைன் பண்ணுறேன், ஓகேவா? இது யார் ஹெல்ப் பண்ண சப்போர்ட்டும் இல்லாமல், ஓகேவா? காப்பி ரைட்ஸ் கொடுத்த உடனே எந்த வீடியோ இருந்தாலுமே இந்த டெலீட் ஆயிரும். அதே மாதிரி நான் யாரும் மற்றவங்க வீடியோஸை எடுத்து நான் போடணுன்னு எனக்கு அவசியம் கிடையாது. அப்படி இருந்தால் நான் அவங்கள கேட்டு தான் போடுவேனே தவிர இன்னி வரைக்குமே என் வீடியோஸை கேட்காமையோ செய்யாமையோ நான் என் வீடியோஸை அப்லோட் பண்ண மாட்டேன். சரி, நான் இந்த யூடியூப்பில் உங்களுக்கு சிம்பிள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறது என்னென்னா, ஒரு மொபைல், ஒரு ஹெட்ஃபோன், ஒரு எடிட்டர் ஆப், இது இருந்தாலே உங்களுக்கு போதும். பெருசாக எதுவும்லாம் தேவை கிடையாது, சரிங்களா? இந்த ஹெட்ஃபோன் ஒயரு அவ்வளோதான். உங்களுக்கு ஓரளவுக்கு எடிட் பண்ணி தெரிஞ்சிருந்தால் போதும், சரிங்களா? இதை நீங்கள் ரொம்ப இதெல்லாம் பண்ண வேணாம்னு அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் ரொம்ப எடிட் பண்ணணும், ரொம்ப இது பண்ணணுன்னா நீங்கள் லேப்டாப் தான் வாங்கி ஆகணும். லைவ் போடணுன்னாலுமே நீங்கள் லேப்டாப் தான் யூஸ் பண்ணி ஆகணும், ஓகேங்களா? லைவ் போடுறது மொபைல்லையும் போடலாம், ஓகேவா? அதுவும் எதுவும் பிரச்சனை கிடையாது. சரி பாருங்கள், எல்லாத்தையும் சொல்லிட்டேன். லைவ் வந்து எல்லாமே நம்ம மொபைல்லே பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஹேங் ஆகும், அவ்வளோதான் விஷயம். பெருசாக இருந்தால் மொபைல் நல்ல செல்லாக குவாலிட்டியான இருந்தால் எதுவும் ஆகாது. சரி பாருங்கள், பார்த்துட்டு என் சேனல் எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா நம்மளோட சேனலுக்கு என்றைக்குமே வைபாக தான் இருக்கணும். ஏன்னா அடுத்த வர கண்டக்ட் நான் எப்படி போடுவேன்னு தெரியாதுல்ல, அதனால சொல்கிறேன். See you, bye, tata.